ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தளபதியோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு மாணவனோட தந்தை தளபதியை இளைய காமராஜர் அப்படின்னு மாதிரி அழைச்சது பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது. பட் அந்த மாதிரி சொல்லும்போது லைட்டா தளபதியே பதறிட்டாரு. அண்ட் லாஸ்ட் இயர் ஒரு குழந்தை முட்டி போட்டு தளபதிக்கு பூ கொடுத்த மாதிரி இந்த வருஷம் ஒரு குழந்தை ஹார்டின் பலூன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டும் செம வைரல். அண்ட் அதே மாதிரி தளபதி நீட் குறித்து பேசினதை டிஎம்கே ஐடி விங்கு வேற மாதிரி திருச்சி மீம் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது நீட்டு மட்டுமே வாழ்க்கையில மற்ற படிப்புகளும் இருக்கு அப்படின்னு மாதிரி தளபதி சொன்னதை அப்போ ஏழை குழந்தைகள் டாக்டர் படிக்க ஆசைப்படக்கூடாதா அப்படின்ற அர்த்தத்துல சொன்னதா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஜூன் ஃபோர்டீன் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல நீட் ரிசல்ட் வருது. ஸோ அதுல தோல்வி அடைகிற மாணவர்கள் தவறான முடிவை எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அட்வைஸ். ஏன்னா வருஷ வருஷம் நீட் தேர்வு ரிசல்ட் அப்போ மாணவ மாணவிகள் சில பேர் தற்கொலை பண்றதை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நீட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாம், கிடைக்கலன்னா அதுவே வாழ்க்கை அப்படின்னு மாதிரி நினைச்சிடாதீங்கன்னு தான் தளபதி சொல்லியிருக்காரு. கரெக்டான டைமிங்ல கரெக்டான ஒரு அட்வைஸ் தான். அண்ட் இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல நடந்த இன்னொரு கியூட்டான மூமெண்ட், ஒரு சின்ன பையன் அவன் மேல தளபதி கையை போடணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு நின்னா. தென் அதை பார்த்த தளபதி சிரிச்சுக்கிட்டே அந்த பையன் மேல கையை போட்டு போஸ் கொடுத்தது நல்லா இருந்துச்சு. தென் வழக்கம் போல அந்த மாஸ்டர் காப்பு pose and love pose, heartin போஸ்ன்னு எல்லாமே இன்னைக்கு இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதிர்பார்த்த மாதிரியே சோஷியல் மீடியா ஃபுல்லா எஜுகேஷன் அவார்ட் வீடியோஸ் தான். ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு இந்த வீடியோஸ்னால சோஷியல் மீடியாவே கலர்ஃபுல்லா இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல உங்களோட ஃபேவரட் மூமெண்ட் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.